Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டம் எல்லாம் வந்து ரொம்ப குப்பை புல் அந்த மாதிரி ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்துகிட்ருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கும் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எல்லாம் வந்து ஃபுல்லாக நிறைய களைச்செடியாக தான் இருக்குது. களைச்செடியாக ரொம்ப அழுக்காக டேட்டியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து களைச்செடியெல்லாம் எடுத்துட்டு செடியெல்லாம் ப்ராப்பராக கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் காமிக்கிறேன். இந்த காஞ்சி போன பாட்டில் எல்லாம் புதுசாக நம்ம பிளான்ஸ் எல்லாம் வச்சுட்டு எந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ஸோ வந்து இப்போ நம்ம தோட்டம் வந்து இப்படி தான் இருக்குது பாருங்கள். என்ன நடந்துச்சு என்ன ஆச்சுதுன்னே தெரில. நல்லா இருக்கா பிளான்ஸ்? நல்லா இருக்குது. என்ன சொல்கிறது, காஞ்சி போகிறதுலாம் ரொம்ப மோசமான நிலையில இருக்குது இருந்துகிட்ருக்குது பாருங்கள். இதெல்லாம் களைச்செடி தான், செடியெல்லாம் காஞ்சிருச்சு. இதெல்லாம் வருமா என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரில, பார்க்கணும். இல்லைன்னா இந்த மேலே இருக்கிறத கட் பண்ணி விடணும். கீழே வந்து இந்த பச்சையாக இருக்குது அதை விடலாம், அந்த மாதிரி இருக்குது. அப்புறமா இந்த கோல்டன் டாலியா பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இதில் நாற்று ஏதாவது எடுத்து வைக்க முடிஞ்சால் அடுத்து வேறு பாட்டில் ரீபாட்டிங் எடுத்து வைக்கணும். ஏன்னா நமக்கு நமக்கு வந்து ரெண்டே பாட்டில் தான் இருக்குது. அப்புறமா இங்கே பாருங்கள், இங்கேயுமே எல்லாம் காஞ்சி தான் இருக்குது. எல்லாம் களை செடி பிடிச்சிருக்குது. இதில் எல்லாம் பாட்டில் நிறைய பாட்டில் செடியே இல்லை, களை செடி தான் இருக்குது. நம்ம மெயின்டெனன்ஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் ஒரு பத்து மணிக்கு போல் நம்ம வந்து ஒர்க்கையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ களை செடி இப்போ களை எடுக்கிறது, அப்புறம் கட் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் ஒரு பத்து மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணேன். அது வந்து நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது வீடியோ கவர் பண்ண முடியலை. ஸோ வந்து அப்போது வந்து ஓரளவுக்கு மேக்ஸிமம் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த இவ்வளோ ஏரியா மட்டும் க்ளீன் பண்ண முடியலை. ஸோ வந்து இடையில வந்து ரெண்டு மணிக்கு அப்புறம் கொஞ்சம் பிரேக் ஆகிடுச்சி. சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு போல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரி, இந்த பாதியிலே விட வேண்டாம், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணதுக்கு க்ளீன் இன்னும் இவ்வளோ ப இடம் தான் பாக்கி இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு.
இனி வந்து அங்கே இந்த பக்கம் க்ளீன் பண்ணியிருக்கிறதெல்லாம் வந்து வீடியோவில் பாருங்கள், எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். ரொம்ப அழுக்காயிடுச்சு. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஒவ்வொரு ரோ ரோவாக க்ளீன் பண்ணுவேன். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக வந்து சுத்தமாக ஒரு ஒன்று ஒன்றரை மாதமாக வந்து சுத்தமாக க்ளீனே பண்ணலை. ஜஸ்ட்டு வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் களையை எடுத்துகிட்டு கட் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். அப்புறமா இந்த ரெட் கலரில் பூ பூத்துருக்குல்ல, இதில் ரெண்டு பிளான்ட் இருக்குது. இதுவுமே சேல்ஸுக்கு தான் இருக்குது, வேணுங்கிறவங்க கேளுங்க. அப்புறமா வந்து பிங்க் கலர் ஜவந்தி வந்து எல்லாமே சேல்ஸ் ஆகியாச்சு. அப்புறமா வந்து டேசி இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு எல்லாமே சேல்ஸ் ஆகியாச்சு. இனி வந்து குட்டி குட்டி பிளான்ட்டு தான் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து அடுத்து நான் பிளான்ட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் சேல்ஸுக்கு நான் காமிக்கிறேன். அப்போ வேணுங்கிறவங்க கேளுங்க, ஓகேவா? நிறைய ஒரு ஒரு நாலு அஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸுக்கிட்ட பிளான்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாருக்கும் பிளான்ட் எப்படி ஒர்த்தாக இருந்தால் ஓகேவா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வேறையும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் தெரியும். ஸோ அதுக்கு அதனால் உங்களுக்கு பிளான்ட்டு எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பிளான்ட்ஸ் வாங்கினவங்களுக்கு பிளான்ட்டோட க்ரோத் எப்படி இருக்குது, இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே, அப்போ நம்ம வந்து பிளான்ட் வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஃபுல்லாக மொத்தமாக எடுத்துகிட்டு க்ளியர் கூட்டிகிட்டு இருந்தால் சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு வந்து ஒவ்வொரு பீஸ் பீஸாக சாக் போட்டிருக்க இடத்துலேருந்து அந்த சாக்கையெல்லாம் நீக்கிட்டு அந்தந்த இடத்த மட்டும் அப்படியே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டு ராசா வந்து பார்த்துட்டே இருக்கார். சும்மா இருந்துட்டு நம்ம ஆள் மேலே போயாச்சுனாலே அவங்களுக்கு ஏதோ ஃபுட்டு கொண்டு வந்திருக்காங்க, அவருக்கு ஏதோ ஃபுட்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டே இருக்கோம். ஸோ வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க இருக்க இதில் வந்து குட்டி குட்டி ஸ்ட்ராபெரி இருந்துச்சு. இதெல்லாம் பறித்து பறித்து கொடுத்துட்டே இருந்தேன். அதுவும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்துச்சு. இப்போவும் இனி ஏதாச்சும் த தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நின்றுட்டுருக்குது. அப்புறமா வந்து நம்ம பச்சை மிளகா பாருங்கள். இது வந்து இது வந்து புதிய பிளான்ட்டு. நம்ம வந்து பிச்சி செடிக்கு கூட சும்மா ஜஸ்ட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்டது தான். அது பாருங்கள் எவ்வளோ மிளகா காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இன்னொரு பிச்சி செடிக்கு மூட்டில் தான் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இப்போ வர வர அத்திப்பழம் வந்து நமக்கு கிடைக்கிறதே இல்லை. எல்லாம் ஒரு அணிலுன்னு தான் நினைக்கிறேன் மேக்ஸிமம். அவங்களே வந்து இந்த மாதிரி கலர் கொடுத்துருக்க போவே பறிச்சிட்றாங்க. பறித்து சரி முழுசாக சாப்பிட்டுட்டு போனால் கூட சரி ஓகேன்னு விடலாம். அவங்க வந்து பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை போட்டுட்டு போகிறாங்க. பாதியை எங்கள் வீட்டு கோழி தான் சாப்பிட்டுட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. ஆனால் பழுக்கலை, நம்ம வந்து அதை எடுத்து சாப் கட் பண்ணிவிட்டு சாப்பிடவும் முடியாது. அது ஒரு மாதிரி பாலாக இருக்கும், அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும். அப்புறம் செரி வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரெண்டு மூணு ஈல்டு ஹார்வெஸ்ட் பண்ணோம். இது வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து பூ வந்து பிஞ்சு பிடிச்சிருக்குது.
நல்லா தான் நிற்கிது பிளான்ட்டு. நிறைய பூவுமே இருக்குது, நிறைய பூ, நிறைய மொட்டு, நிறைய பிஞ்சு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா இலையிலையும் அப்படியே அடுக்கடுக்காக அப்படியே காய் வந்துருக்குது. ஃபுல்லாகவுமே செடி ஃபுல்லாகவுமே காயாக தான் இருக்குது. நான் வந்து அந்த பக்கம் க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் பிஸியாக அதை அவ்வளோத்தையும் முடிச்சிடணும்னு பார்த்துட்ருக்கேன். அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் வந்து நிறைய கொட்டி கீழே விழுந்துருந்துச்சு. எல்லாமே இந்த வாடலாகவே விழுந்துடுச்சு. நான் ஃபஸ்ட்டே நான் அது பூ பூத்திருந்தது அப்போவே நான் சொன்னது தான், இதில் நமக்கு எத்தனை ஸ்டார் ஃப்ரூட் மிஞ்சும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய கூட்டும் போது வந்துச்சு. நிறைய ஸ்டார் ஃப்ரூட் குட்டி குட்டியாக இருந்துச்சு. அப்புறமா வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு அடுத்து தடுத்து சூப்பராக அழகாக நிற்கிறாங்க. அப்புறம் நம்ம காந்தாரி மிளகுல ஏகப்பட்ட மிளகு இருக்குது. அப்புறமா ஜாதிக்காய் பிளான்ட்டு நல்ல க்ரோத் இருக்குது. அப்புறம் லெமன் ஒயின் பிளான்ட் வந்து இப்போது இதுக்கு முன்னாடி வீடியோவில் பூ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பிஞ்சு பிடிச்சிருக்குது பாருங்கள். குட்டி குட்டி மினி சைஸு செரி செரி டொமேட்டோ மாதிரி வந்திருக்குது. இந்த அளவு தான், இதை விட ரொம்ப பெருசெல்லாம் ஆகாது. இது வந்து நம்ம ரீசெண்டாக வாங்கின செடி. அதுலேயுமே இதுக்கு முன்னே ஒரு பழம் பறித்தோம். இப்போ புதுசாக இன்னொரு பழம் வந்திருக்குது. இதுலேயுமே அங்கங்கே குட்டி குட்டியாக மொட்டு பூவெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த மழைக்கு வந்து கொட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறமா நம்ம ஆர ஆரஞ்சுன்னு சொல்ல வரேன், நம்ம லெமனு லெமன் வந்து பிஞ்சு பிடிச்சிருந்துச்சுல்ல, அந்த பிஞ்சு வந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருக்குது. ஒரே ஹாப்பி தான், நம்ம வீட்டு தோட்டத்தில் லெமனும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் எப்போ பழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஆனால் வந்து நம்ம இதை வந்து தரையில் வச்சோன்னா நல்லா காய்க்கும். அப்புறம் ஜெவந்தி வந்து இது ஒரு கலர் பூ பூத்துருக்கு. இது இந்த நாட்டு மஞ்சள் எல்லா பக்கமும் கட் பண்ணிவிட்டு அது அவ்வளோதான் இருக்குது. அப்புறமா வந்து நம்ம கோல்டன் டாலியா இதுவுமே நல்லா இருக்குது. வேறு பாருங்கள், இங்கே எல்லாரும் கட் பண்ணி அந்த பக்கம் ரோயே இல்லை, எல்லாரையும் கட் பண்ணி பிடுங்கி தள்ளியாச்சு. இது இன்னொரு கோல்டன் டாலியா. கோல்டன் டாலியா நான் இனி இனி தான் நாற்றெல்லாம் எடுத்து வைக்கணும். நாற்றெல்லாம் நிறைய வரல. ஸோ வந்து இந்த பூ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு நிறைய குட்டி குட்டியாக நாற்று வரும். பாருங்கள், நம்ம மாடித்தோட்டம் க்ளீன் பண்ணி இந்த மூணு பக்கெட் நிறைய குப்பை அப்படியே அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன். இன்னும் அடுத்த ஒரு பக்கெட் அந்த பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. இது வந்து நம்ம செவன் டேஸ் ரோஸு சூப்பராக அழகாக பூத்துருக்காங்க.
நான் வந்து அப்புறம் நாட்டு மஞ்சள். அடுத்த அப்டேட் வந்து நம்ம மாடித்தோட்டம் வந்து அந்த மொத்தம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்டேட் கொடுக்குறேன். ஸோ வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங். இந்த ரெட் கலர் ரெண்டே ரெண்டு பிளான்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அப்புறமா இது ஒரு வெரைட்டி நாட்டு ரோஸு. இப்போ நான் வந்து மேக்ஸிமம் ஃபுல்லாமே நாட்டு வெரைட்டி ரோஸ் தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கேன். அதான் நல்லா வருது. டட்டா பாய்.